Hello all, welcome back to T N Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் டச் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் TN Job Seekers வந்துடலாம். இதுக்குள்ளார சதர்லேண்டோட ஜாப் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. So associate account management and quality அனலிஸ்ட்னு சொல்லிட்டு ரெண்டு போஸ்ட்டுக்குமே வந்து வேகன்சிஸ் பெற்றிருக்காங்க. ரெண்டுமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் எடுத்த உடனே சதர்லேண்ட் பற்றி ஒரு ப்ரீஃபான இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனி பற்றி நிறையாவே ஜாப் வந்து நோட்டிஃபிகேஷன் நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு அப்ளை பண்ணி அவங்க short லிஸ்ட் ஆயிருக்காங்க. ஸோ அது எல்லாமே கூட கமெண்ட்ல இருக்கும், நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஒரே வீடியோவில் ரெண்டு ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணுறது, monthly forty one thousand six hundred ஒரு ஃப்ரெஷர் எப்படி வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லியிருக்க போகிறோம். நீங்கள் ஒன் மினிட் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். Because application process, eligibility criteria, step by step எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக கவர் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போக சான்சஸ் இருக்குது. அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா twenty seventh August twenty twenty four. And educational qualification பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இதில் ஒரு ஜாப்க்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். டிகிரி படிச்சவங்களுக்கு கிடையாது இல்லை, நீங்கள் டிகிரி படிச்சிருந்து அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னல் அட்வான்டேஜ் தான். கீழே பார்த்தீங்கன்னா வெப்சைட், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்தோட லிங்க்கும் கொடுத்துருக்கும். யூடியூப்ல ஒன் டேக்கு ஒன்ஸ் மட்டும் தான் வீடியோ வரும். பட் வெப்சைட்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் அப்படி கிடையாது. எஜுகேஷனல் ரிலேட்டடான நிறையா போஸ்ட் அண்ட் ரீல்ஸ் எல்லாமே ஷேர் ஆயிருக்கும். அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நோட்டீஸ் பார்த்துடலாம். Name of the organisation Sutherland, post வந்து associate account management and quality அனலிஸ்ட்னு சொல்லிட்டு ரெண்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. Employment type work from home job தான், ஹைப்ரிட் ஜாப் தான். நீங்கள் வேணும்னா ஆஃபீஸில் கூட போய் ஒர்க் பண்ணிக்கலாம். Job category private sector, but various vacancies இருக்குது. Because இந்தியாவில் எக்கச்சக்கமான பிரான்ச்சஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து ஆட்கள் வந்து தேவைப்பட்டுட்டே இருப்பாங்க. ஸோ ஃபுல்லாக வேகன்சிஸ் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த வீடியோ பார்த்து உடனே அப்ளை பண்ணிடுங்க, டிலே பண்ணாதீங்க. டுவெண்ட்டி செவன்த் ஆகஸ்ட் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் டிலே பண்ணாமல் உடனே அப்ளை பண்ணுங்கள். எக்கச்சக்கமான பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ காம்படிஷன் ரொம்ப அதிகம். அதனால் உங்களோட ரெஸ்யூமே வந்து ப்ராப்பராக பில்ட் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணால் மட்டும் தான் ஃபஸ்ட் ரவுண்டில் short லிஸ்ட் ஆகுவீங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் short லிஸ்ட் பண்ணால் மட்டும் தான் நீங்கள் நெக்ஸ்ட் ரவுண்டில் உங்களோட ஸ்கில்ஸை ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ அதை மட்டும் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெஸ்யூமே எப்படி வந்து அப்டேட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியலனா நீங்கள் ரெஸ்யூமேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோஸ் மேக் பண்ணி போடுறேன். ஸோ எந்த அளவுக்கு கமெண்ட் அதிகமாக வருதோ அந்த அளவுக்கு தான் நான் வீடியோ போட முடியும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Roles and responsibility of associate account management பார்த்தீங்கன்னா take high volume of inbound customer calls on a variety of different இஷ்யூஸ்னு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் ரீட் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. எல்லாமே கஸ்டமர்ஸ் ரிலேட்டட் ஒர்க் மட்டும் தான் இருக்கும். அது எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் யாருக்குமே புரியாது ஜாப் அப்ளை பண்ணும்போது. அண்ட் இதை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு வேலை பார்க்க போகிறது இல்லை. ஏன்னா இதை படிச்சுட்டு நீங்கள் போய் வேலை பார்க்கும்போது ஒன்றுமே உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு on job training thirty to forty five days வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதில் மட்டும் தான் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறோன்னு உங்களுக்கு தெரியும். இது ஜஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் செலக்ட் பண்ண சப்மிட் பண்ணி அதில் short லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ரவுண்ட் இன்டர்வியூ போகும்போது கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க ரோல் என்ன, எப்படி ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும் இன்டர்வியூவில். So responsibility of quality analyst இதையும் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. Name of the post and number of vacancies பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்ட்டுக்குமே வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து எக்கச்சக்கமான பேர் அப்ளை பண்ணுவாங்க. நிறைய வேகன்சிஸ் இருக்குது, எல்லா பிரான்ச்சஸ்க்கும் தேவைப்படும். அதனால தான் பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் ஒன் சிக்ஸ்டிலேருந்து forty one six hundred per month அப்ராக்சிமேட்டாக வாங்குவீங்க. உங்கள் ஸ்கில்ஸை பொறுத்து இந்த சேலரி வந்து வேரி ஆகும். இது வந்து ஐதர் ஹையாகவும் இருக்கலாம் ஆர் லோவாகவும் இருக்கலாம். அது எல்லாமே உங்கள் ஸ்கில்ஸ் வச்சு தான் இருக்குது. இது எல்லாமே அப்ராக்சிமேட் சேலரி தான். அஃபிஷியல் சேலரி வந்து நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஆஃபர் லெட்டரில் ப்ரொவைட் பண்ணுவாங்க.
அண்ட் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா டுவெல்த் பாஸ் பண்ணாலே நீங்கள் எலிஜிபிள் தான் ஒரு போஸ்ட்டுக்கு. And any graduate in any stream also eligible தான். ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். freshers அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட்லாம் எலிஜிபிள் தான். எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட்டாக இருந்தால் அடிஷனல் அட்வான்டேஜ் தான். பேட்ச் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல. நாலேஜ் ஆர் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா excellent verbal and written communication skills, multi tasking skills showcased through the use of several application, high level of spoken English, amazing phone presence, basic P C keyboarding skills, proficient in M S Office, Outlook, Word, எக்ஸல்னு சொல்லிட்டு எல்லாமே பேசிக் ஸ்கில்ஸ் தான். ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்டேஜ்க்கு உள்ள எல்லா ஜாப்க்குமே இந்த ஸ்கில்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் சூட்டபிளாகவும் இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பில்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா ஜாப்க்குமே நீங்கள் செலக்ட் ஆன மாதிரி தான். ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏஜ் லிமிட் வந்து எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே உள்ள எல்லாருமே எலிஜிபிள் தான். Selection process first short list பண்ணுவாங்க. அது நீங்கள் அப்ளை பண்ணுற அளவுக்கு எந்த அளவுக்கு கேட்சியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் short லிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் short லிஸ்ட் ஆனால் தான் assessment, written test, telephonic interview எல்லாமே இருக்கும். அதனால் ப்ராப்பராக அப்டேட்டட் ரெஸ்யூமே மட்டும் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதோட டேட் அண்ட் டைம் எல்லாமே ஆஃப்டர் வந்து நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் இன்டிமேட் பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ்னு ஒன் ருபி கூட சார்ஜ் பண்ண மாட்டாங்க. Because இது வந்து private job, work from home job தான். கவர்மெண்ட் ஜாப்க்கு மட்டும் தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாம் இருக்கும். ப்ரைவேட் ஜாப்க்கு ஒன் ருபி கூட சார்ஜ் பண்ண மாட்டாங்க டேரக்ட் வெப்சைட்டில். நீங்கள் தேர்ட் பார்ட்டி ஆப் மூலமாக பண்ணும்போது குயிக்கர், நாக்ரி, இண்டீட் மாதிரி பண்ணும்போது நிறையா பேர் தேர்ட் பார்ட்டி வந்து உங்களுக்கு வந்து காசு வந்து ஏமாத்துறதுக்கு வந்து பார்ப்பாங்க. ஸோ அதில் பண்ணாமல் நம்ம எல்லாமே டைரக்ட் வெப்சைட்டில் தான் பண்ண போகிறோம். அதனால் எந்த வித கவலையும் இல்லாமல் பண்ணுங்கள். ஃபீஸ் கிடையாது. இந்த ஜாப்க்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த சிக்ஸ் ஸ்டெப்ஸை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. நான் அஃபிஷியலான கெ சதர்லேண்டோட கெரியர் பேஜ் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் போய் உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி அப்ளை பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நான் கொடுத்துருக்க டைரக்ட் லிங்க்லையும் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து twenty seventh August. So delay பண்ணாமல் உடனே அப்ளை பண்ணிடுங்க. அண்ட் மறக்காமல் இன்ஸ்டாகிராம், யூடியூப் வெப்சைட் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்ட் டைம் ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா பார்ட் டைம்னு கமெண்ட் உங்களோட ரெஸ்யூமே வந்து இந்த மெயிலுக்கு நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா வெப்சைட் கீழே வந்தீங்கன்னா your links will be prepared within thirty செகண்ட்ஸ்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் here button இருக்குல்ல, கிளிக் பண்ணிக்கோங்க. டைமர் வந்து ரன் ஆகும். ஒன் செகண்ட் ஆனோன்னு லிங்க் வந்து அப்பியர் ஆகும். ஸோ ரெண்டு லிங்க் உங்களுக்கு வரும். ஒன்று வந்து அசோசியேட், இன்னொன்று குவாலிட்டி அனலிஸ்ட். நீங்கள் ரெண்டுத்துக்கும் அப்ளை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இது ரெண்டுமே twelfth pass any graduate degree தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். லிங்க் வந்து அப்பியர் ஆயிடுச்சு. லிங்க் ஒன், லிங்க் டூன்னு இருக்குல்ல, ஃபஸ்ட்டு ஒரு ஒரு லிங்காக நம்ம அப்ளை பண்ணுவோம். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே போகும். கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டேரெக்டாக அஃபிஷியல் வெப்சைட்க்கு வந்தாச்சு. Professional quality analyst, employees can work remote, employees can work ரிமோட்லின்னு இருக்குல்ல. ஸோ கண்டிப்பாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான், ஃபுல் டைம் ஜாப் தான். இங்கே வந்து கம்பெனி டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஜாப் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து ஃபுல் டைம் ஜாப் தான். மேலே ஐம் இன்ட்ரெஸ்டட்னு இருக்குல்ல, அதுலேயும் கொடுத்துக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. So must be a graduate, must have one to three years and willing to work in night shift இருக்குல்ல. இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிவிட்டு I'm interested கொடுத்துருங்க. அகெயின் வந்து ரீடைரக்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு உங்களோட ரெஸ்யூமே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டி உங்கள்கிட்ட லிங்க்டின் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அதில் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் வேலை தேடணும்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட லிங்க்டின்லேயே ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். உங்கள் ப்ரொஃபைலை நீங்கள் பில்ட் பண்ணிக்கோங்க. Because அதில் வந்து நீங்கள் ஒரே ஒரு லிங்க் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா எல்லா இன்ஃபர்மேஷனும் அதிலே வந்துடும். Because நம்ம ஜாப் வந்து தேடும் போது ஒரே ஒரு ஜாப் மட்டும் அப்ளை பண்ண மாட்டோம். ஒரு நாளைக்கு இருபது முப்பதுன்னு சொல்லிட்டு என்ன கிடைக்கிற ஜாப் எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணுவோம். ஸோ நமக்கே அதில் டைம் கன்சியூமிங் அதிகமாக இருக்கும். நம்ம அதர் ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ண முடியாது. அதனால நீங்கள் லிங்க்டின்ல ப்ரொஃபைல் வந்து க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து நீங்கள் சிம்பிளாக முடிச்சிடலாம். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி இன்டீடில் வச்சிருக்கலாம். உங்களோட picture, first name, last name, email, அதுக்கப்புறம் again official email, residence, contact number, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்குது, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு உங்களோட ரெஸ்யூமே வந்து அட்டாச் பண்ணலாம். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் ஆனீங்கன்னா அடுத்து சர்டைன் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அது எல்லாத்தையும் once or twice read out பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சில நேரத்தில் ஆன்சர் பண்ண தெரியலன்னா நீங்கள் சாட் ஜிபிடி யூஸ் பண்ணி கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் இனிஷியலாக சப்மிட் பண்ணிடலாம். சப்மிஷன் மட்டும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒன்ஸ் எல்லாத்தையும் கன்ஃபர்மேஷன் பண்ணதுக்கப்புறம் once or twice read out பண்ணிவிட்டு எந்த எரரும் இல்லாமல் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா சப்மிட் ஆகிடும். உங்களுக்கு இமெயிலில் கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துடும். அதுக்கப்புறம் ஜஸ்ட் நீங்கள் ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கிட்டா போதும். இதுக்கு முன்னாடி நம்ம எக்கச்சக்கமான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து வீடியோ பண்ணி யூடியூப்ல போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணியிருப்பீங்க. நீங்கள் ஏதாவது short லிஸ்ட் ஆயிருக்கீங்க, உங்களுக்கு மெயில் ஆர் ஏதாவது காண்டாக்ட் வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பண்ணுற எனக்குமே மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ அந்த ஒரு சப்போர்ட் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இப்படி தான் வந்து இந்த அசோசியேட் ஜாப்க்கு வந்து குவாலிட்டி அனலிஸ்ட்க்கு அப்ளை பண்ணணும். ஸோ இன்னொரு ஜாப் இருக்குது, அதுலேயும் எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ லிங்க் டூ இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதுவுமே டைரக்ட் வெப்சைட்குள்ளார வந்துருச்சு. Associate account management Mumbai and full time job தான். இதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அது மேலே டாப்பில் இருக்கிறத கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி ஜாப் டிஸ்கிரிப்ஷன் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் மினிமம் ஹெச்எஸ்சி சொல்லியிருக்காங்க. டுவெல்த் பாஸ் பண்ணாலுமே நீங்கள் எலிஜிபிள் தான். டுவெல்த் பாஸ் ஆர் கிராஜுவேஷன் இது ரெண்டுமே வந்து எலிஜிபிள் தான். அடிஷனல் இன்ஃபர்மேஷனில் இங்கிலீஷ் பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது எல்லாத்தையுமே நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அகெயின் அண்ட் அகெயின் ரிப்பீட் ஆன மாரி இருக்குது. ஸோ அதை ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. இது நைட் ஷிஃப்ட் கிடையாது. இது வந்து நீங்கள் டுவெல்த் பாஸ் பண்ணாலே போதும் தான். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டட் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சேம் ப்ராசஸ் தான். உங்களோட ரெஸ்யூமே அட்டாச் பண்ணி மேனுவலாக பண்ணாமல் ஆட்டோமேட்டடாக வந்து நீங்கள் ரெஸ்யூமில் உள்ளதை வச்சு ஃபில் பண்ணலாம் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி லிங்க்டின், இன்டீட் இதில் உள்ளதெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்து நீங்கள் டைரெக்டாக ஃபார்ம் சப்மிட் பண்ணலாம். First name, last name, official email address, அதுக்கப்புறம் contact number, residence, experience, education, உங்களோட ரெஸ்யூமே எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டுக்கு மூவ் ஆனீங்கன்னா கொஷின்ஸ் கேட்பாங்க. எப்படி இந்த கம்பெனி பற்றி தெரியும், இந்த ஜாபில் இந்த கம்பெனியில் யாராவது ஒர்க் பண்ணுறாங்களா தெரிஞ்சாலும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது எல்லாத்துக்குமே நீங்கள் டைம் எடுத்து ரீட் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா சப்மிட் ஆகிடும். கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துடும். அதுக்கப்புறம் ஜஸ்ட் நீங்கள் ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.